முத்திரை இருந்துச்சு. அந்த முத்திரையை உடைத்து இன்றைக்கு பொதுமக்களுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டிய பெரும்பாலான விஷயங்கள் கேட்டதும் கேட்காததும் செஞ்சுட்டீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நேற்றைக்கு ஒரு ரிப்போர்ட் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க, ஜிடிபி ஜிஎஸ்டிபி அது பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல்ல 16%. திடீர்னு 2024 வந்து 20% சம்பளத்தை முடிச்சாச்சு. அந்த 20% சம்பளத்தை வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அரசு கடிதம் மூலமா திரும்ப வாங்கியிருக்கோம். இதெல்லாம் என்னன்னா சங்கம் மூலமா கிடைக்கிறது தான். ஒரு டீச்சர் போயிட்டாங்க, கிட்டத்தட்ட 2,20,000 ரூபாய் போன வருஷம் ஜூன் மாசத்துல இருந்து மே. இன்னைக்கு வந்து ஜாக்டோஜியோனுடைய பிரதானமா பெற்றது வந்து பாத்தீங்கன்னா தள்ளி தள்ளி கொடுத்த டிஏ ஆன் டைம்ல கொடுக்கறதுக்கு ஜாக்டோ ஜியோ தான் காரணம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சரண்டரை வந்து பெற்றுக் கொடுத்ததும் ஜாக்டோ ஜியோ தான். இனி விரைவாக பங்களிப்பு பெறப்போவதும் ரத்து செய்து மீண்டும் பழைய பால்பாண்டி சார் என்கிட்ட கொடுங்க.
சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு, கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு, ஆசிரியர்களுடைய ஊக்க ஊதிய உயர்வினை உடனடியாக வழங்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன அடிப்படையில் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். உடனடியாக அறிவிக்கவில்லை என்றால் நம்முடைய ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு வருகிற 27ஆம் தேதி மாவட்டங்களிலே தலைநகரங்களிலே தொடர் வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக நம்முடைய ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து தொடர் வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்று ஆசிரியர் அரசுனுடைய காவல் அரணாக விளங்கிய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியிலே வந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக இந்த 10 அம்ச கோரிக்கைகளை ஜாக்டோ ஜியோவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய ஜனவரி 6ஆம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்பதை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
4.5 வருஷமா செய்யாதவர் இன்னும் 2 மாசத்துல எப்படி செய்வார்னு நம்பிக்கையா இருக்கீங்க நீங்க?
அவர்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை ஜாக்டோ ஜியோவுக்கு ஆசிரியர் அரசு. ஏனென்று சொன்னால் தேர்தல் அறிக்கையில் அவர்தான் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அறிவித்திருக்கிறார். இன்றைக்கு ஏற்கனவே ஆண்டவர்கள் ஆசிரியர் அரசு என்கிற வார்த்தையே அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இல்லை. இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி அரசாங்கம் இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை அந்த வாக்குறுதியை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார், அவரிடம்தான் நாங்கள் கேட்க வேண்டும். நிச்சயமாக அவர் எங்களுக்கு நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை இருந்தாலும் 4.5 ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை என்ற இன்றைக்கு போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டை கல்வியிலே வளர்ச்சி பாதைக்கு கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்றைக்கு ரோட்டில் இறங்கி போராடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை தவிர்க்கும் முகமாக உடனடியாக எங்களுடைய நியாயமான வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மன்றம் நா. சண்முகநாதன், ஜாக்டோ ஜியோவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.